சாலிடான வாய்ப்புகள் இந்த மாதம் இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு இருக்கு. சில பேர் வேலை ரீதியா வந்து ஏதாவது லேர்ன் பண்ணவும் ஆரம்பிப்பாங்க. அதாவது பணத்தை கட்டி கூட லேர்ன் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளோட ப்ரொஃபஷன்ல எக்ஸ்பர்ட் ஆகணும், அதுக்கு வந்து சில பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு லவ், ரிலேஷன்ஷிப், மேரேஜ் அந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது, பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மாதம். ரொம்ப கான்சியஸா இருக்கணும். மனசை அலப்பாய விடக்கூடாது. இப்போ வந்து பிஸ்னஸ் நான் தொடங்கலான்னு இருக்கேன் அப்படின்னா கூட ஃபேமிலியோட சேர்ந்து தொடங்குறது நல்லதா இருக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னா, சவுத் இந்தியாவோட best tarot card reading spiritual healer Sara ma'am தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் மேம். பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிருச்சு. ஸோ நிறைய பாசிட்டிவ்ஸாக சொல்லிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு மாதம். வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு மந்த்லி PREDICTIONS பார்த்துடலாமா?
கண்டிப்பா பார்த்துடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து பைல் செலெக்ஷன்ல தான் பார்க்க போறோம்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் நான் வந்து மக்களுக்கு என்னென்ன பைல் இருக்கு, குரூப் இருக்கு அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ பைல் செலெக்ஷன் பார்க்கலாம். Yellow colour crystal pile number 1. So இது வந்து group 1 and group 2 green colour crystal and group 3 purple colour crystal.
super.
இப்போ வந்து இந்த 3 கலர் கிறிஸ்டல் இருக்கு. இந்த 3 கலர் கிறிஸ்டல்ல இவங்க வந்து எந்த கிறிஸ்டலை சூஸ் பண்ணணுன்றது அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமோ இல்லை யூனிவர்ஸையோ மனசுல நினைச்சிட்டு ஒரு கரெக்டான கிறிஸ்டலை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அதை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த கிறிஸ்டல்ஸை பார்க்கும்போது மூணுத்துல ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். இல்லை கலர்ஸ் பிடிச்ச கலர்ஸ் வச்சு கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கிறிஸ்டலை அவங்க வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஒரு கிறிஸ்டலுக்கும் வந்து தொடர்ந்து வந்து பிப்ரவரி மந்த்துக்கான PREDICTIONS வந்து பார்த்துடலாம்.
ஓகே மக்களே, உங்களுக்கு பிடித்த அந்த 3 பையில ஒரு பையில நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. Ma'am, yellow colour crystal select பண்ணவங்களுக்கு வேலை, பொருளாதாரமாகவும் அண்ட் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பாகவும் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம ஜெனரலாக பார்த்துடலாமா?
ஸோ பைல் நம்பர் 1 இவங்களுக்கு வந்து பிப்ரவரி மந்த் வேலை ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும்போது, வேலையில நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், சாலிடான வாய்ப்புகள் வரும். ஸோ அந்த வாய்ப்புகள் வந்து இவங்களோட உழைப்பை போட்டுட்டு அவுட்கம் இல்லை அப்படின்ற வாய்ப்புலாம் ஜஸ்ட் வாய்ப்பு வந்திருக்குல்ல அதை பயன்படுத்திக்கோங்க அந்த மாதிரிலாம் இல்லாம அந்த வாய்ப்புக்கான ஊதியமும் கிடைக்கும், அதுக்கான அவுட்கம்ஸ் பணம் ரிலேட்டடா கிடைக்கும்.
ம்
ஸோ அப்படியான ஒரு சாலிடான வாய்ப்புகள் இந்த மாதம் இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு இருக்கு. சில பேர் வேலை ரீதியா வந்து ஏதாவது லேர்ன் பண்ணவும் ஆரம்பிப்பாங்க. அதாவது பணத்தை கட்டி கூட லேர்ன் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளோட ப்ரொஃபஷன்ல எக்ஸ்பர்ட் ஆகணும், அதுக்கு வந்து சில கோர்சஸ் வந்து படிக்கலாம், இல்லை சில விஷயங்களை வந்து கற்றுக்கலாம், அதுக்கு வந்து லேர்ன் பண்ணலாம், காசை கட்டி லேர்ன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணுவாங்க.
லேர்ன் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே வந்து ஒரு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்குது, ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்குது. ஸோ அப்படியான விஷயங்கள் வேலை ரீதியாவோ இல்லை தொழில் ரீதியாவோ நடக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு சின்ன வகையிலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்லார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை எக்ஸ்டெண்ட் ஆக்குவாங்க, அவங்களுடைய முதலீடுகள் முதல்ல வந்து என்லார்ஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும்.
மேம், இப்போ வேலையை பற்றி சொல்லிட்டீங்க, பொருளாதாரத்தை பற்றி எப்படி சொல்லிடலாமா?
ஸோ பணம் ரிலேட்டடான விஷயம் எப்படி இருக்கும் february month பார்க்கும்போது, பணம் சார்ந்து இவங்களுக்கு மனசுல இருக்க சில கேள்விகள் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்து சில கேள்விகள் இருக்கும். அதை வெளியும் சொல்ல முடியாம உள்ளேயும் முழுங்க முடியாம, என்னோட நிதி நிலைமை இப்படி இருக்கு, அது நான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல, ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், ஆனா வெளியே சொல்ல முடியாது, சொன்னா கஷ்டமாயிடும், அவமானப்படுத்திடுவாங்க, அந்த ஒரு தாட் இருக்கும்.
சொல்ல முடியாது, கஷ்டமா.
அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி வந்து கிடைக்கும். அவங்களுடைய இன்ட்யூஷன்லயே அந்த கிளாரிட்டி வந்து அவங்களால எடுக்க முடியும். இன்னொன்று வந்து ஒரு வார்னிங் சைன் மாதிரி வருது, நிதி நிலைமையை பத்தி யாருக்கையும் சொல்லாம இருக்கிறது நல்லது.
ம் ம்
ஸோ அதை வந்து சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிக்கணும். நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ லாபம் வந்தது, இவ்வளோ கடன் இருக்கு, இங்கே நான் இந்த காசை கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி நிதி சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே போகாம இவங்க பார்த்துக்கிறது நல்லதா இருக்கும். ஏன்னா வரக்கூடிய பிரச்சனைகளுக்கோ இல்லை வந்த பிரச்சனைகளுக்கோ ஒரு தீர்வா அது வந்து அமையும். இவங்க வெளியே ஷேர் பண்ணும்போது இன்னும் இன்னும் கொலாப்ஸ் ஆகிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். february மாதம் வந்தாவே அந்த கப்புள்ஸ் ப்ரொப்போசல் அந்த மாதிரி நிறைய வந்துடும். அவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி எப்படி இருக்க போகுது அப்படின்றது.
ஸோ பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு லவ், ரிலேஷன்ஷிப், மேரேஜ் அந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது, ஒரு டபுள் மைண்ட் செட்ல இருந்தாங்க, ஒரு கிளாரிட்டியே இல்லை என்னோட ரிலேஷன்ஷிப்ல, என் பார்ட்னர் மேல ஒரு டவுட்டாவே இருக்கு எனக்கு, இப்படிலாம் இருந்தாங்க ஒரு 2 மாதமா வந்து குறிப்பிட்ட ஒரு 2 மாதமா இந்த மாதிரி ஒரு டபுள் மைண்ட் செட்ல இருக்கிறாங்க, ஒரு டைலமாலே இருந்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த 2வது மாதம் கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இவங்க அதே மாதிரி நார்மலா இருக்கிறவங்க, இப்போ நார்மலைஸ்டா இருக்கிறவங்க ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப யோசிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா யோசிச்சாங்கன்னா அவங்க பார்ட்னர் மேல அது வந்து சந்தேகமா கன்வெர்ட் ஆகும். ஸோ அப்படி சந்தேகப்படும் போது இவங்களுக்கு எந்த ஒரு கிளாரிட்டியும் வந்து கிடைக்காது. மோஸ்ட்லி ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. இல்லைன்னா வந்து அவங்க இவங்களும் குழம்பி அவங்க பார்ட்னரையும் குழப்பி அந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல்ல தள்ளப்படுவாங்க.
குழப்பி
இது எல்லாமே அவங்களோட தாட் ப்ராசஸ் அந்த மாதிரி வேலையை செய்யும். ஸோ அதனால கிளாரிட்டியா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கான்ஃப்ளிக்ட் எல்லாம் தவிர்க்கிற விதமா நல்ல ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது நல்லது.
பெண்களுக்காகவே தனியாக சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க, பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ண பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதம் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். மனசை அலப்பாய விடக்கூடாது. ஆஹா தங்க நகை போய் வாங்கிடலாம், இல்லை வந்து தங்க நகை எடுத்து போட்டுக்கலாம், வீட்டில் இருக்கிற தங்க நகைல போட்டுக்கலாம், லைக் இந்த மாதிரி. இதை பண்ணும் போது என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் திருடு போக வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் வந்து தங்க நகைன்னு சொல்லிட்டு இவங்க இருக்கிற சேஃப்டியான காசு கடன் வாங்கி கூட வாங்குறதுக்கு அந்த இது தோணும். ஸோ அது வந்து மோட்டிவேட் பண்ணும். அப்போது ஆசைகளை கம்மி பண்ணும், கண்ட்ரோல் கண்டிப்பாக பண்ணும் பெண்கள். அதுவும் குறிப்பிட்டு தங்கத்தின் மேலே ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு இங்கே இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஃபார்ச்சூன் சார்ந்த விஷயங்கள், இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நிறைய பண்ணுவாங்க இந்த பையன் செலக்ட் பண்ணவங்க. அப்போது அது வந்து எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்னா இவங்கள சம்திங் ஏதோ ஒரு ஃபிஷியான விஷயத்துலையோ, புலப்படாத விஷயத்துலையோ, இல்லை ஒரு இழப்பீடுகள் அந்த சார்ந்த விஷயங்களுக்கும் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா நல்லது. இல்லைன்னா ஆசை காட்டி மோசம் போற மாதிரியான நிலைமையில போய் நின்றுடுவாங்க.
Okay ma'am. Ma'am, அடுத்து படிப்பு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி மேம் இருக்க போகுது?
ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு கொலாபரேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொலாபரேஷன் இந்த சென்ஸ் வந்து அவங்களோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும். கோ ஸ்டடீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உருவாங்குவாங்க. ஸோ இவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கணும், இன்ஸ்டியூட்ல வந்து ஜாயின் பண்ணணும், இப்படிலாம் இருக்கும். அதற்கு என்ன பண்ணலாம், யாரை போய் மீட் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அதற்கு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்தே ஒரு நல்ல ஹெல்ப் வந்து கிடைக்கும். ஸோ அவங்களோட சஜஷனோ இல்லை அவங்களுடைய ஒரு ப்ராக்டிக்கல் ஒரு ஃபிசிக்கல் ஹெல்ப்போ கூட அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து சக்சீட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அவங்களுக்கு உருவாகும்.
மேம், இப்போ ஓவராலாக ஜென்ரலாக வரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கலாமா?
ஸோ பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ண உங்களுக்கு ஜென்ரலாக வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தைரியமாக பேசணும் அண்ட் ஓப்பன் அப் பண்ணி பேசணும். மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று வந்து பேசக்கூடாது. சீக்ரெட்ஸை தவிர்த்து உடனே வந்து அப்போ நான் சீக்ரெட்ஸை சொல்லலாம் சொல்லி சீக்ரெட் சொல்லிடக்கூடாது. ஒரு விஷயம் அது சீக்ரெட்ஸை தவிர்த்து ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்குன்னா, ஒரு சுச்சுவேஷன் போகுதுன்னா ஓப்பன் அப் பண்ணி பேசணும், தைரியமா ஹானஸ்டா பேசணும். ஏன்னா இந்த மாதம் வந்து இவங்க பேச்சு திறமையால மட்டும்தான் இவங்களுக்கு சாதகமான விஷயங்களை தான் அவங்களால தக்க வச்சுக்க முடியும். ஒரு குழப்பமான சூழலையும் போய் மாட்டாம தவிர்த்துடலாம். ப்ராப்பரா ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா அதை பத்தி சரியா கேட்க மாட்டாங்க, புரிதல் இருக்காது, கேட்க கூட கூச்சப்படுவாங்க, லைக் இன்ட்ரோவர்ட் மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த பொருளை பத்தி கேட்காமலே ஓகே நல்லா தான் இருக்கும் ஃபைன் அப்படி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறது. அப்போ வந்து முன்னாடியே நம்ம அதை பத்தி கேட்டு விசாரிச்சுட்டா நம்மளுக்கே அப்போ வாங்கலாம் வேணாமா ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி இது வந்து பொருள் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதம் அவங்க அப்படி ஒரு கம்யூனிகேஷனை வந்து முன் வைக்கணும். யார்கிட்ட இருந்தாலும் அழுத்தம் திருத்தமா தெளிவா வந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவுகளையோ இல்லை செயல்ல ஈடுபடுறதையோ செஞ்சாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு பெஸ்டா இருக்கும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் வாய்மையே வெல்லும். ஸோ வாயுள்ள பிள்ளை பிழைக்கும், அந்த கான்செப்ட்ல இந்த மாதத்தை அவங்க கொண்டு போகணும்.
ஓகே மக்களே, கிறிஸ்டல் நம்பர் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கான மந்த்லி ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். உங்களுக்கு விஷஸ் இருக்கும், உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும், அது கூட இதோட ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. கூடவே welcome பிப்ரவரியும் கமெண்ட் பண்ணிடுங்க. மேம், கிறிஸ்டல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு மந்த்லி ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தரலாமா?
கண்டிப்பா. ஸோ கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான february month prediction என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
February மாசத்துல கிறிஸ்டல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு வேலை எப்படி இருக்க போகுது?
ஸோ பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப திருப்திகரமாக இருக்கும், கம்ப்ளீஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எஸ்பெஷலி இந்த ஃபேமிலி பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து ஃபேமிலியோட சேர்ந்து செய்கிற சில விஷயங்கள் நன்மையில முடியும்.
ம்
தொழில் ரீதியாக பண்ணுறவங்களுக்கு, வேலை ரீதியாக செய்கிறவங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் கூட ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட வேலையை டீல் பண்ணாங்கன்னா ஸோ அந்த ஒரு இமோஷன் பேலன்ஸ் வந்து வேலையில வந்து நல்ல விதமாக ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம்
அண்ட் வேலையில இருக்கவங்க கூட கொலீக்ஸோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் கிரியேட் ஆகலாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் மாதிரிலாம் கிரியேட் ஆகலாம். இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லையும் ஒரு கம்ப்ளீஷனையும் கொடுக்கும். ஸோ அப்படியான ஒரு மாதமா இந்த மாதம் கண்டிப்பா இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கும் பிஸ்னஸ் செய்யறவங்களுக்கும். பிஸ்னஸ் செய்யறவங்க ஃபேமிலி பிஸ்னஸ் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி செய்யறவங்களா இருந்தா அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பிஸ்னஸ் நான் தொடங்கலான்னு இருக்கேன் அப்படின்னா கூட ஃபேமிலியோட சேர்ந்து தொடங்குறது நல்லதா இருக்கும் இந்த February மாதத்துல.
Okay ma'am, crystal number 2 select பண்ணவங்களுக்கு எக்கனாமிக்கே எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது மேம்?
ஸோ பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள், நிதி நிலைமை எப்படி இருக்கும் பார்த்தா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு இருக்கு. 6 மாதங்களா 6 மாத காலமா ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, ஒரு ஒரு ஸ்தம்பித்த நிலை இருந்திருக்குன்னா இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலமோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு 6 வார காலமாவது ஒரு 1.5 மாசத்துக்காவது பணம் ரீதியான நல்ல ஒரு டெவலப்மெண்ட் மாற்றங்கள் இருக்கு. இந்த மாற்றங்களும் வந்து நிறைய பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மூலியமா வெளிநாடு போகிறது இது சார்ந்த மாற்றங்களா இருக்கும். பணம் நிதி நிலைமை, இப்போ வெளிநாடு போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா தாராளமா அதற்கான விஷயங்களை ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த ஒரு மாற்றம் அது வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல போயிட்டு அந்த ஒரு சேஞ்சஸ் வந்து கொடுக்கும். இல்லை நான் உள்ளூர்ல தான் இருக்கிறேன், இங்கிருந்து தான் நான் வேலை பார்க்குற ஒரு கூடிய நிலைமை, அப்போ எனக்கெல்லாம் அதெல்லாம் இருக்காதுன்னா தாராளமாக அவங்களுக்கும் இருக்கும். இந்த 6 வாரத்துக்கு கண்டிப்பா ஒரு சேஞ்சஸ் தெரியும் அவங்களுக்கு பணம் ரீதியான, அதுல ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்க போகுது. அது இந்த மாதத்துல இருந்து தொடங்கும்.
மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு லவ் மேரேஜ் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதம் பார்க்கும்போது அமைதியா நிதானமா பொறுமையா இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களுடைய லவ் பத்தி சுத்தி இருக்கிற பீப்புள்ஸ் பேசுவாங்க, பெருமையா பேசுவாங்க. ஸோ இவங்கள மாதிரி வந்து ஒரு லவ் பேர் நம்மளுக்கு கிடைக்கணும், இல்லை இவங்கள மாதிரி வந்து ஒரு கல்யாண திருமண வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து எடுப்பாங்க. ஸோ அப்படியான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு வந்து மாறும். ரொம்ப ரொம்ப பொறுமையும் அவசியம். அதோடவே வந்து பாசிட்டிவா இருக்கணும். என்னுடைய லவ் சக்சஸ் ஆகும், என்னுடைய மேரேஜ் லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு, என்னுடைய பார்ட்னரை என்னை புரிஞ்சுப்பாங்க. ஒரு பிரச்சனையாவே இருந்தாலுமே அந்த பிரச்சனையை பத்தி யோசிக்காம ஃபியூச்சர் அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி இருக்கணும் அதை மட்டும் அவங்க வந்து ஸ்பார்க் பண்ணணும், அதை மட்டும் திங்க் பண்ணா. ஸோ முழுக்க முழுக்க ஹோப்ஃபுல்லாக இருக்கணும். நம்பிக்கை, பாசிட்டிவிட்டி அண்ட் வந்து பொறுமை, இந்த மூணும் வந்து ஹேண்டில் பண்ணாங்க, கையாண்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னும் ஒரு சில பேருக்கு 17 நாட்கள்லையோ இல்லை சில பேருக்கு 17 வாரங்கள், 17 மாதங்கள், அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம், அது ரொம்ப ரேர் கேஸ்.
கையால்.
ஆனால் 17 நாட்கள்லையோ 17 வாரங்கள்லையோ அவங்களோட ரிலேஷன்ஷிப் லைஃப் ஸ்பார்க் ஆகிறத கண்டிப்பாக அவங்க மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த மூணுமே அவங்க ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக மேம். அடுத்து பெண்களுக்காகவே ஸ்பெஷலாக சொல்லியிருக்கேன்னு சொன்னீங்க. கிறிஸ்டல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்கு?
ஸோ பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கான பெண்களுக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த குரூப்ல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த february மாதம் ரொம்ப வந்து லைக் ஒரு எம்பரர், ஒரு கிங் மாதிரியான விஷயத்த வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ லீட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்துல லீட் எடுத்து பண்ணுவாங்க. அண்ட் இவங்களுக்கு இவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா ஸோ அவங்களுடைய கணவரோ இல்லை அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்களோ இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல மேஜரான முக்கியமான விஷயத்துல சப்போர்ட் கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய விஷயத்துல அது அமையும். அண்ட் இன்னொன்று, அந்த மாதிரி இல்லாத பெண்கள், இப்போ வேலைக்கு போகிற பெண்கள், பிஸ்னஸ் பண்ணுற பெண்கள், இவங்களுக்குலாம் வந்து ஒரு விஷயத்த லீட் எடுத்து பண்ணுவாங்க இந்த மாதம்.
ம்
அந்த லீட் எடுத்து பண்ணுறது வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக வந்து மாறும். இவங்களோட வேல்யூ என்னன்னு மற்றவங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு ஆண் தன்மையும் இருக்கு அப்படின்றத வந்து மக்கள் வந்து உணருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டிஸ் இவங்களுக்குள்ள தென்படும் இந்த மாதம்.
கண்டிப்பாக மேம். பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக, படிப்பு அது ரிலேட்டடாக பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு?
ஸோ பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. படிப்பில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணாமல் இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல, மேபி ரிலேஷன்ஷிப் இல்லை ஃபேமிலி இஷ்யூ, ஏதோ ஒன்று இமோஷன் சார்ந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது படிப்பு கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இடத்துல ட்ராப் ஆகும். ஸோ முன்னாடியே வந்து இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா படிப்பில் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த மாதம் ஏதாவது எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க, இல்லை வேற ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க, ஃப்யூச்சருக்கான ஏதோ ஒரு கோர்ஸ் சார்ந்த விஷயங்கள் ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று எதுவாக இருந்தாலும் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், ப்ராக்டிக்கலாக வந்து யோசிக்கணும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸால் சக்ஸஸ் பண்ண முடியும் அவங்க இருக்கக்கூடிய காரியங்களை இந்த மாதம்.
கண்டிப்பாக. இப்போ கேட்டகரைஸ்டாக பார்த்துட்டோம். இப்போ எல்லாருக்கும் சேர்த்து ஜென்ரலான மெசேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா?
ஃபைல் நம்பர் 2 இவங்களுக்கான ஜென்ரல் மெசேஜ் February மந்த்துக்கு என்னன்னா, கண்டிப்பா இவங்களுடைய பொறுமைக்கு பலன் உண்டு. அது இந்த மாதம் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா கேட்டகரிக்குமே வந்து இங்கே பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஸோ 7 மாதங்களா 7 வருடங்களா அவங்க பட்ட கஷ்டத்துக்கு இந்த மாதம் ஒரு பலன் கிடைக்க போகுது. ஸோ அது யார் எந்தெந்த விஷயத்துல அந்த 7 மாதமோ 7 வருடங்களாவோ அவங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, இந்த மாதம் நிச்சயமா பலன் கிடைக்கும். அப்போ மற்ற விஷயங்கள் மற்ற ஏரியாஸ்ல பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலங்கள்ல நிதானத்தோடையும் பொறுமையோடையும் அவங்க வந்து செயல்பட்டா கண்டிப்பா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் இல்லை இந்த வருடத்தோட 7வது மாதம் கூட அவங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்த மாதம் ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றது ஜூலை மந்த் வந்து அவங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆனா அது அவ்வளோ தூரம் நான் வந்து வெயிட் பண்ணோம்னா கண்டிப்பா வெயிட் பண்ணும். அவங்களோட பொறுமைக்கும் நிதானத்துக்கும் கடின உழைப்புக்கும் தக்க சன்மானம் கிடைக்கும். இந்த மாதமும் அது நிறைய பேருக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக மேம். கிறிஸ்டல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் விஷஸ் ஏதாவது இருக்கும், அதை கமெண்ட் பண்ணிடுங்க. Welcome February mention பண்ணிடுங்க. இல்லை இது தவிர யாருக்காவது thank பண்ணணும் அப்படின்னா thank you universe, thank you angel, thank you Sara மேம்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மேம், கிறிஸ்டல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு மந்த்லி PREDICTIONS பார்த்தலாமா?
ஓகே, ஃபைல் நம்பர் 3 அதாவது பர்பிள் கலர் கிறிஸ்டலை செலக்ட் பண்ணவங்களுக்கு February மந்த்துக்கான PREDICTION என்னவா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
எஸ். ஓகே, முதல்ல நம்ம வேலை சார்ந்து பார்த்தரலாம் மேம். கிறிஸ்டல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு வேலை எப்படி இருக்க போகிறது?
ஃபைல் நம்பர் 3 வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் வந்து அவங்க அதாவது ஃபர்ஸ்ட் விதைக்கணும், அப்புறம் அதை பாதுகாக்கணும், அதை க்ரோ அப் பண்ண வளர்க்கணும், அப்புறம் அதற்கான அறுவடை எடுக்கணும் இல்லையா?
அறுவடை செய்யணும்.
ஸோ விதைக்கிறதுக்கான ஒரு காலமா இந்த மாதம் இருக்க போகுது. எதை வேணா விதைக்கலாம், வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ. நல்லா தாங்க டெவலப்பா இருக்கு, நான் நல்ல ஒரு பொசிஷன்ல தாங்க இருக்கேன், இதுக்கு மேல நான் என்னத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன் புதுசா அப்படின்னு கேட்கறவங்க கூட ஏதாவது ஒண்ணு சின்னதா ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து ஃபியூச்சருக்கு இதை விட அது ஒரு பெருசா ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் அது சரியா இருக்கும். புதுசா ஏதாவது ட்ரை பண்றவங்களுக்கும் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க. சந்தோஷமான உணர்வோட ட்ரை பண்ணுங்க. வேலையில ஒரு அப்ளிகேஷன் போடுறதா இருக்கட்டும், பிஸ்னஸ்ல வந்து புதுசா தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், அதுக்கான பிளானிங்ஸ் பண்றதா இருக்கட்டும், பிஸ்னஸை வந்து என்லார்ஜ் பண்ண போறேன் நான், எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன் பெருசா, அவங்களுக்கும் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதா இருக்கட்டும், அந்த இனிஷியேஷனை வந்து எடுக்கணும். இனிஷியேஷனை சந்தோஷ மனநிலையோட எடுத்தாங்கன்னா அதுதான் அவங்க போடக்கூடிய விதையே. அதை விதைக்கும் போது கண்டிப்பா வரக்கூடிய ஃபியூ மந்த்லேயே, சில மாதங்களே அவங்களுக்கு அதுல எந்த அளவுக்கு அது க்ரோ ஆயிருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ அதற்கு பெஸ்டான மந்த் இந்த மந்த்.
Super ma'am. அடுத்ததாக வேலை சார்ந்து வரக்கூடிய பொருளாதாரம். கிறிஸ்டல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு எக்கனாமிக் எப்படி பாசிட்டிவாக இருக்க போகுது?
ஸோ பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு நிதி சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும்னா நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்பாடா நிம்மதியா இருக்கு. இத்தனை மாதம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கடன் பிரச்சனை ஒரு பக்கம், இல்லை வந்து லோன் பிரச்சனை, இல்லை கமிட்மெண்ட் முடிக்க முடியாம, கொடுத்த இடத்துல கேட்ட இடத்துல கிடைக்காம இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இந்த மாதம் அதுக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ரெக்கவரி கிடைக்கும்.
சூப்பர்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக கமிட்மெண்ட்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க. கொடுத்த கடன் வந்து சில பேருக்கு வசூலாகும். இவங்க யார்கிட்ட ஏதாவது கேட்டிருந்தா அது கிடைக்கும். ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. பணத்துக்காக ஓட வேண்டி இருக்காது இந்த மாதம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போற மாதிரி இருக்கும். ஏன்னா நிதி நிலைமை கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
ஓகே, அடுத்ததா லவ் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்கு மேம் இருக்க போகுது?
ஸோ பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா இமோஷ்னலி அதையும் அவங்க ஓவர் கம் பண்ணி வருவாங்கன்னு இருக்கு. லவ் லைஃப், மேரேஜ் லைஃப் ரெண்டு லைஃப்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த பைல் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு ஏதோ ஒரு இமோஷனல் ரீதியான பிரச்சனை இருக்கும், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கும் அவங்களுடைய பார்ட்னருக்கும் இவங்களுக்கும். பட் இந்த மாதம் அது தீக்குதோ தீர்க்கப்படுதோ தீரலையோ இல்லை தீர்ந்து போச்சோ அதை விட்டுறலாம். நம்ம இதுல இருந்து முதல்ல வெளியே போகலாம், வெளியேறலாம், மூவ் ஆன் பண்ணி போகலாம், ஓவர் கம் பண்ணி போகலாம். ஏன்னா நம்மளுடைய பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கு, அது இதனால டேமேஜ் ஆயிட்டு இருக்கு, மூவ் ஆன் பண்ணி போகலாம் அப்படின்ற அந்த இதுவும் கடந்து போகும்ன்ற ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க அடியெடுத்து வைப்பாங்க. சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்ல அந்த பிரச்சனை தீர்ந்து பார்ட்னரோட சேர்ந்தும் மூவ் ஆன் பண்ணுவாங்க. சில பேர் தனியாக கூட மூவ் ஆன் பண்ணுவாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் அது அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும்.
மேம், பெண்களுக்கு சிறப்பாக பார்க்கணும்னு சொன்னீங்க. பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
ஸோ பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ண பெண்களுக்கு இந்த february month எப்படி இருக்கும்னா நல்லா பிரகாசமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சூரிய உதயம் எப்படி இருக்கும் பிரகாசமா, அந்த மாதிரி பிரகாசமா இருப்பாங்க. அட் the same time ரொம்ப வைப்ரண்டா இருப்பாங்க. யாரும் இவங்க கிட்ட கொஞ்சம் நெருங்க முடியாது. ஏன்னா நான் என்னுடைய பாதையில நான் போயிட்டு இருக்கேன், யாரும் குறுக்க வந்துடாதீங்க, குறுக்க வந்தீங்கன்னா ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்கு, குறுக்க வந்துடாதீங்க, உங்களுக்கு தான் டேமேஜ் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாங்க.
முட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
பிரகாசமா இருக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் எழுந்தாங்கன்னா சரியான பெஸ்ட்டாக இருக்கும் இவங்களுக்கு இந்த மாதம். ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிட்டாங்கன்னா 5 மணிக்குள்ளார கூட எழுந்துக்க ஆரம்பிச்சாங்கன்னா சூரிய பகவானோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து சூப்பராக டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டே போவாங்க. அந்த அளவுக்கு வைப்ரண்ட்டாக இருப்பாங்க பெண்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க அதற்கான விஷயங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். முடக்கமாக இருந்த வேலைகள், பாஸ் பண்ண வேலைகள், பெண்டிங்கில் போட்ட வேலைகள் அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகும் இந்த மாதம்.
Okay ma'am. Pile number 3 select பண்ணவங்களுக்கு படிப்பு எப்படி மேம் இருக்கும்?
ஸோ பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அது என்னென்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்களுக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். குரூப் ஸ்டடீஸ்லாம் பெஸ்ட்டாகவே இருக்கும். உண்மையாக குரூப் ஸ்டடீஸ்னால் குரூப் ஸ்டடீஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ படிப்பு சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் அவங்க வந்து கேதர் பண்ணுவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு க்ரோத்தை வந்து கொடுக்கறதா இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போது இந்த மாதம் அவங்க ஏதாவது படிப்பு சார்ந்து வேற ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம்.
கேட்டகரிஸ்டாக பார்த்தோம். அடுத்தது ஜென்ரல் மெசேஜாக என்னவா இருக்கும் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு?
பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு பொதுவாக வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப நிதானமாக இருந்திருப்பாங்க. இந்த நிதானம் எப்படின்னா, சில விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. தியாக உணர்வு, தியாக மனப்பான்மை அதிகமாக இருந்திருக்கும் அவங்களுக்கு. குறிப்பாக ஒரு 12 மாத காலமாவோ இல்லை 12 வாரங்களாவோ சில பேருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணி விட்டு கொடுத்து போயிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பலன் இந்த மாதம் அவங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுத்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு அவுட்கம் இந்த மாதம் இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதமும் கொஞ்சம் அதே மாதிரி விட்டு கொடுத்து போனாங்கன்னா, நிதானிச்சு பயணம் செஞ்சாங்கன்னா ஃபியூச்சரும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நல்ல பெரிய நன்மைகளை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
Super ma'am. Pile number 3 select பண்ணவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் வருது போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் பிப்ரவரி welcome பண்ணல, ஸோ அதனால் welcome பிப்ரவரின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த தருணத்தில் யாருக்காவது thank பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா thank you universe, thank you angel, thank you Sara ma'am, thank you ஜித்துன்னு நீங்கள் எது உங்களுக்கு பிடிக்குதோ கமெண்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி மேம், இவ்வளோ அழகாக எங்களுக்காக கொடுத்ததுக்கு. அடுத்த மாதம் ப்ரொடிக்ஷன்ஸை சீக்கிரமாக பார்க்கலாம்.
கண்டிப்பா, நன்றி.